ராஜாவா? சரி, பயமா இருக்குனாச்சான். அது பயம். இங்க போடு, இங்க போடு, இங்க போடுமா, இங்க போடு. முக்கியம்.
ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் என்ன பண்ணுறீங்க?
புதுசுக்கு மூஞ்சிக்கு. ஏய், இங்க. ஓ ஓ
ஹாய்.
எப்படி எழுதணுமா?
இங்கே.
மதம்.
இரு, கையெடு. சொல்லு. இப்படி கிறுக்கி வச்சிருக்கிற?
மா, துடிக்கணுமா? மா.
இந்த பாக்ஸில் எழுது.
ஆக்சியா அம்மா, அங்கலம்மா. தெரியுமா? தெரியுமா? பாரு, இங்கதான் எழுதணும். இங்கதானே எழுதணும்.
தூங்கிட்டானா ரகு?
யாரு என்ன எடுத்து முடிச்சிட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய்.
ஹாய்.
இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கிலீஷ்ல.
சாரி, தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள், இங்கிலீஷ் தெரியாது. தமிழில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம் வாங்க. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? டீ சாப்பிட்டீங்களா?
இங்கிலீஷ் தெரியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் கமெண்ட் பண்ணுங்க.
அம்மா. லட்ச பாபா என்ன கேட்குறா? அம்மா, லட்ச பாபா என்ன கேட்குறா? வேண்டாம்.
வேண்டாம்.
கேட்கலாமா? சரி சரி, என்ன கேட்கலாம்? தாம் பேசிட்டு, அம்மா, தாம பேசிட்டாங்க.
போய் எழுது போ, நோட் எடுத்துட்டு வா.
நாய் கத்துடுமா? நாய் கத்திட்டு, நாய் கத்திட்டு.
தமிழில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம் வாங்க.
எல்லா இடத்துலயும் குப்பையா? எல்லா குப்பையா? காட்ட கொண்டே இருக்கணும். டி முட்டி முஷ்டி முஷ்டி நஷ்டி ஃபஸ்டி ஷஷ்டி ஷஷ்டி கம்ஷ்டி கஷ்டம் கஷ்டம் சின்ன கட்டி கட்டி பூ கட்டி சோ சோட்டே சுட்டு சுட்டே சுட்டோ சுட்டு. அம்மா.
ம்.
லட்ச பாப்பா நீ கேட்டுக்கா. ஓ அம்மா, லட்ச பாப்பா நீ கேட்டுக்கோமா. நீ என்ன கேட்கவே மாட்ட. நீ என்ன கேட்கவே
நோட்டெல்லாம் எடுத்து பேக்கில் வை போ.
ஆ?
நோட்டெல்லாம் எடுத்து பேக்கில் வை.
நீ எழுதணும்னு எழுதல.
சரி போ.
இதை வந்து கேட்க. கும்பிடுங்கக்கா.